மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பணமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக ஏர்னிங், இதெல்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் கைகூடுமான்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசித்துட்டு அந்த காரியங்களில் இறங்குங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது. ஆனால் இந்த வாரம் நீங்கள் யாரை நம்பினாலும் அவங்களால் உங்களுக்கு பெரிய பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். உறவுகள் விஷயத்தில் தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். இந்த வாரத்தில் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தால் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் இந்த வாரம் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸு, அதன் மூலமாக லாபம் நிறையா இருக்குது. ஒருவேளை நீங்கள் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு உங்களுடைய சேல்ஸு ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் அது மட்டுமல்ல, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது? வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் பரவாயில்ல. பட் வேலையில் எவ்வளோ நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது, அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் நீங்கள் இதுக்கு முன்னாடி லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. லோன் வாங்கி நீங்கள் ஏதாவது பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி சுச்சுவேஷன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஏர்னிங் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் தொடரும். ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாரமாக இது உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பைரவருடைய வழிபாடும் ரொம்ப முக்கியம்.